மத்திய ஆசிய நாடுகளுடனான உறவு எப்போதும் இந்தியாவுக்கு முக்கியம் என்று பிரதமர் narendramodi தெரிவித்துள்ளார். நேற்று புதுதில்லியில் கஜகஸ்தான், கிர்கிஸ்தான் குடியரசு, தஜிகிஸ்தான், துர்க்மெனிஸ்தான் மற்றும் உஸ்பெகிஸ்தான் ஆகிய நாடுகளின் வெளியுறவு அமைச்சர்களுடனான சந்திப்பின் போது பிரதமர் இதனை கூறினார். மத்திய ஆசிய நாடுகளின் வெளியுறவு அமைச்சர்கள் பிரதமருடன் கூட்டு சந்திப்பு நடத்தினர். இந்தியா மத்திய ஆசிய உரையாடலின் 4வது கூட்டத்தின் போது நடைபெற்ற நேர்மறையான மற்றும் பயனுள்ள விவாதங்கள் குறித்து அமைச்சர்கள் பிரதமரிடம் மோடியிடம் விளக்கினர். அதிக பொருளாதார தொடர்புகள், விரிவாக்கப்பட்ட இணைப்பு, மேம்பட்ட பாதுகாப்பு மற்றும் பாதுகாப்பு ஒத்துழைப்பு மற்றும் புதிய மற்றும் வளர்ந்து வரும் பகுதிகளில் விரிவான ஒத்துழைப்பு ஆகியவற்றிற்கான தனது தொலைநோக்கு பார்வையை பிரதமர் பகிர்ந்து கொண்டார். தியாக திருநாளான பக்ரீத் பண்டிகை நாட்டின் பல்வேறு பகுதிகளில் இன்று உற்சாகத்துடனும் மகிழ்ச்சியுடனும் கொண்டாடப்படுகிறது. பள்ளிவாசல்கள் மற்றும் மசூதிகளில் இஸ்லாமியர்கள் பிரார்த்தனை செய்து வருகின்றனர். தலைநகர் தில்லியில் உள்ள ஜுமா மசூதி, ஃபதேபூரி மசூதி மற்றும் ஷாஹி ஈத்காவில் இஸ்லாமியர்கள் அதிக அளவில் கூடி பிரார்த்தனை செய்தனர். பக்ரீத் பண்டிகையை முன்னிட்டு தேசிய தலைநகர் தில்லி முழுவதும் விரிவான பாதுகாப்பு ஏற்பாடுகள் செய்யப்பட்டுள்ளன. நகரின் அனைத்து பகுதிகளிலும் பண்டிகையை பாதுகாப்பாகவும் அமைதியாகவும் கொண்டாடுவதை உறுதி செய்வதற்காக தில்லி காவல்துறை நகரம் முழுவதும் ரோந்து பணியை மேற்கொண்டு வருகிறது. பக்ரீத் பண்டிகையையொட்டி குடியரசுத் தலைவர் திரௌபதி முர்மு நாட்டு மக்களுக்கு வாழ்த்து தெரிவித்துள்ளார். இந்த விழா தியாகம், நம்பிக்கை மற்றும் மனிதாபிமான விழுமியங்களின் சின்னம் என்று தனது செய்தியில் அவர் குறிப்பிட்டுள்ளார். இந்த விழா சமூகத்தில் ஒற்றுமை, அன்பு மற்றும் சகோதரத்துவத்தின் செய்தியை பரப்புகிறது என்று குடியரசுத் தலைவர் தெரிவித்துள்ளார். தன்னலமற்ற தன்மை மற்றும் அர்ப்பணிப்பு ஆகியவற்றின் மதிப்புகளை ஏற்றுக்கொள்வதன் மூலம் ஓர் சிறந்த சமூகத்தை உருவாக்க அனைவரும் ஒன்றிணைந்து செயல்பட வேண்டும் என்று திரௌபதி முர்மு வலியுறுத்தினார். இந்த மாத இறுதியில் கனடாவில் நடைபெறும் G7 உச்சி மாநாட்டில் பிரதமர் narendramodi கலந்து கொள்கிறார். பிரதமரை நேற்று தொலைபேசி மூலம் தொடர்பு கொண்ட கனடா பிரதமர் மார்க் கார்னி உச்சி மாநாட்டில் பங்கேற்கும்படி பிரதமரை கேட்டுக்கொண்டார். இது தொடர்பாக சமூக ஊடகத்தில் பதிவிட்டுள்ள பிரதமர் narendramodi சமீபத்திய தேர்தல் வெற்றிக்கு கார்னியை வாழ்த்தினார். மேலும் கனனாஸ்கிஸில் நடைபெறும் G7 மாநாட்டிற்கு அழைக்கப்பட்டதற்கு நன்றி தெரிவித்தார். இந்தியாவும் கனடாவும் புதுப்பிக்கப்பட்ட வீரியத்துடன் பரஸ்பர மரியாதை மற்றும் பகிரப்பட்ட நலன்களால் வழிநடத்தப்பட்டு ஆழமான உறவுகளால் பிணைக்கப்பட்ட துடிப்பான ஜனநாயக நாடுகளாக இணைந்து செயல்படும் என்று பிரதமர் மோடி மேலும் கூறினார். இந்த உச்சி மாநாட்டில் கனடிய பிரதமரை சந்திக்க ஆவலுடன் இருப்பதாக பிரதமர் கூறினார்.
இந்திய மொழிகள் நமது கலாச்சாரத்தின் ஆன்மாவாகும் என்று மத்திய உள்துறை அமைச்சர் அமித்ஷா தெரிவித்துள்ளார். தலைநகர் தில்லியில் இந்திய மொழிகள் பிரிவை அமித்ஷா நேற்று தொடங்கி வைத்தார். அப்போது பேசிய அவர், இந்தியாவின் ஒவ்வொரு மொழியும் பிற மொழிகளுடன் தொடர்புடையது என்றும் ஒரு மொழி இல்லாமல் இன்னொரு மொழியின் வளர்ச்சி சாத்தியமாகாது என்றும் கூறினார். ஆறுகள் ஒன்றிணைவது போல் நமது மொழிகள் ஒன்றிணைந்து இந்திய கலாச்சாரம் என்ற கங்கையை உருவாக்குகின்றன என்ற அமைச்சர் அமித்ஷா, இந்திய மொழிகள் நமது கலாச்சாரத்தின் ஆன்மாவாகும் என்று கூறினார். இந்திய மொழிகள் பிரிவு அனைத்து மொழிகளுக்கும் ஒரு வலுவான மற்றும் சீரான தளத்தை வழங்கும் என்றும் இந்தியாவின் மொழியியல் பன்முகத்தன்மையை உள்ளடக்கியதாக இது விளங்கும் என்றும் மத்திய உள்துறை அமைச்சர் அமித்ஷா தெரிவித்தார். தமிழ்நாட்டில் சுங்கச்சாவடிகளை மூடும் திட்டம் எதுவும் கிடையாது என்று மத்திய அரசு கடிதம் அனுப்பியுள்ளதாக மாநில பொதுப்பணித்துறை அமைச்சர் ஏவா வேலு கூறியுள்ளார். வேலூரில் 150 கோடி ரூபாய் மதிப்பீட்டில் கட்டப்பட்டு வரும் அரசு பல்நோக்கு உயர் சிறப்பு மருத்துவமனையை மாநில பொதுப்பணித்துறை அமைச்சர் ஏவா வேலு நேற்று பார்வையிட்டு ஆய்வு செய்தார். பின்னர் செய்தியாளர்களிடம் பேசிய அவர், தமிழகத்தில் காலாவதியான சுங்கச்சாவடிகளை மூடுவது குறித்து செய்தியாளர்கள் கேள்வி எழுப்பினர். அதற்கு பதிலளித்த அமைச்சர், தமிழ்நாட்டில் சுங்கச்சாவடிகளை மூடும் திட்டம் எதுவும் கிடையாது என்று மத்திய அரசு கடிதம் அனுப்பியுள்ளதாக தெரிவித்தார்.